தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து அவருக்கு டிராவலிங்க்கான பணத்தை வந்து கொடுத்து அனுப்புறது. முனியப்பனுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, கிலோமீட்டருக்கு 50 பைசா போட்டு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. விருதாச்சலத்திலிருந்து ரொம்ப பக்கமான ஒரு கோவில். முருகனும் முனியப்பனும் ஒன்றாக இருப்பது அப்படிங்கிற ஒரு சம்பவம் இது வரைக்கும் நீங்கள் எந்த கோயில்லையுமே பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே வந்து சேவல் விடும் பழக்கம் இருக்கிறது. சேவல் வந்து உலகத்திலேயே சுயம்பு முருகன் அப்படின்னா அது இங்கே மட்டும்தான். நீங்கள் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ சிலைகள், எத்தனையோ கோயில்கள் பார்த்துருப்பீங்க. காப்பாற்றுவானா மாட்டானான்லாம் இருக்கக்கூடாது. சரணாகதி அடைஞ்சிடணும், அவ்வளோதான். நீ தான் அப்படின்னு போய் நின்ட்டீங்கன்னா இறைவன் காப்பாற்றிடுவான்.
மேற்கு தெற்கு வடக்கில் வெண்ணுமலையப்பர், வேடப்பர், கரும்பாயிரப்பர், குளஞ்சியப்பர்னு சொல்லி இங்கே சுவாமிகிட்ட விண்ணப்பம் செஞ்சோம்னா 90 நாட்கள்ல நம்ம காரியங்கள் நிறைவேற்றி வைக்கிறதா ஐதீகம். லட்சக்கணக்கான பேர் வந்து கோரிக்கையெல்லாம் வச்சு எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடந்திருக்கு. இந்த மாதிரி என்ன விதமான அவங்க வீட்டில் நடக்கிற முதல் விசேஷங்களை இந்த கோயில் நடத்துறதா ஐதீகம். அதனால இங்க குழந்தைங்களுக்கு பேர் கொளஞ்சிநாதன், கொளஞ்சியப்பர், கொளஞ்சியம்மாள், கொளஞ்சி அப்படின்னு, கொளஞ்சி கிருஷ்ணன் அப்படின்ட்டு வெறும் கொளஞ்சி கொளஞ்சின்னு பேர் இந்த மாவட்டம் நிறைய இருக்கும்.
சுயம்பு முருகன் நீங்கள் வந்து வேற எங்கேயுமே இப்படி அமைப்பு பார்க்க முடியாது. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது வர வேண்டிய கோவில் இது. செவ்வாய் வந்து மண், செவ்வாய் வந்து உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், செவ்வாய் உடன் பிறந்த சகோதரம், செவ்வாய் மனம், இதெல்லாம் ஆங்காரனுக்கு பொருந்தும். ஸோ இந்த செவ்வாய் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை குரு குழந்தை திருமணம், அல்லது குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை, அல்லது திருமணம் சார்ந்த பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். கொளஞ்சியப்பர் முருகன். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. முருகனும் முனியப்பனும் ஒன்றாக இருப்பது அப்படிங்கிற ஒரு சம்பவம் இது வரைக்கும் நீங்கள் எந்த கோயில்லையுமே பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முருகன் தனியாக இருப்பார், முனியப்பன் கோயில் தனியாக இருக்கும். முனியப்பன் வழிபாடு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, காவல் தெய்வ வழிபாடு. இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே வந்து வெளியில் வந்து ஒரு சீட்டு ஒன்று எழுதி கொடுக்குறாங்க. விண்ணப்பம் அப்படிங்கிறது எழுதி கொடுக்குறாங்க. அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு உங்கள் பேர், டூ அட்ரஸ் போட்டு உங்களுக்கு இங்கே முனியப்பனோட பேரும் திரு கொளஞ்சியப்பன் பேரும் எழுதி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் அதில் எழுதினீங்கன்னா 90 நாளைக்குள்ளே அந்த பிரச்சனை இங்கே சால்வ் ஆகுது. இங்கே வந்து நிறைய பேர் இதை சொல்லும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது, என்னப்பா இப்படி ஒரு கோயிலா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே முனியப்பர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கோயிலில் இங்கே ஒரு முனியப்பர் இருக்கார், பின்னாடி ஒரு முனியப்பர் இருக்கார். முனியப்பர் சன்னதியில் இந்த சீட்டு எழுதி கட்டுற பழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து நம்ம கோயில் அர்ச்சகர் சொல்லி கேட்டோம். பல பேர் பாம்பே, லண்டன், இத்தாலியிலேருந்துலாம் வந்திருக்காங்க சாமி. இங்கே இருக்கிறவங்க சொல்லி இந்த காணாமல் போன பொருட்கள் வீட்டிலேருந்து காணாமல் போயிடுச்சு, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க, திருடு போயிடுச்சு, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள். ப்ளஸ் வந்து எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கல, எனக்கு வந்து நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்களை தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து இந்த விண்ணப்ப படிவத்தை படிக்காசுன்னு சொல்லி இங்கே ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இங்கேருந்து அவருக்கு ட்ராவலிங்க்கான பணத்தை வந்து கொடுத்து அனுப்புறது. முனியப்பனுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, கிலோமீட்டருக்கு 50 பைசா போட்டு படிக்காசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே வாங்குறாங்க. அந்த படிக்காசு அவங்க கட்டி நீங்கள் அதை வந்து புக் பண்ணிடணும். இரவு உங்கள் வீட்டுக்கே முனியப்பன் வந்து அங்கே என்ன நடக்கிறது, முதல்ல நீங்கள் எழுதுனது உண்மைதானா அப்படிங்கிறத சோதிக்கிறாராம். ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதுனது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேலு அந்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறார். இங்கே வந்து சேவல் விடும் பழக்கம் இருக்கிறது. சேவல் வந்து நீங்கள் இங்கேயே வந்து வாங்கி விட்டுக்கலாம். விருதாச்சலத்திலிருந்து ரொம்ப பக்கமான ஒரு கோவில். உலகத்திலேயே சுயம்பு முருகன் அப்படின்னா அது இங்கே மட்டும்தான். நீங்கள் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ சிலைகள், எத்தனையோ கோயில்கள் பார்த்துருப்பீங்க. சுயம்பாக முருகன் இருப்பது அப்படிங்கிறது இந்த கோயிலில் தான். இவங்க சொல்ல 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 நமக்கே இவ்வளவு பவரா அப்படின்னு தோணுச்சு. இந்த கோயிலுக்கு வந்தது என் வாழ்நாளின் புண்ணியமாக நான் கருதுகிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரே ஒரு முறை விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மணவாளநல்லூர் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கொளஞ்சியப்பர், நீங்கள் கூகுளில் போட்டாலும் வந்துடும். இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றோம். கோயிலுக்கு வாங்க, வந்து ஒரே ஒரு முறை உங்கள் விண்ணப்பத்தை இங்கே செலுத்துங்க. நியாயமாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் அது பாட்டுக்கு சௌரியத்துக்கெல்லாம் எழுதிடக்கூடாது. தலைவர் வந்து செக் பண்ணுறதில்ல மன்னன். ஏன்னா நானும் முனியப்பனும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு வீடியோவே ஒன்று போடலான் இருக்கேன். ஏன்னா முனியப்பனுடைய அருள் எப்படி இருக்கும், அவர் எந்த மாதிரி வந்து தீர்ப்பார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கண்கூட நேரடியாக பரிச்சயம். நான் வந்து அடிக்கடி ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன், என் நண்பர் முனியப்பர் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி நான் ஒரு நாளைக்கு பேசுகிறேன். எனக்கு வந்து முனியப்பரே நண்பர், என்னோட ஊர் குளமுடையானூரில். அவர் வந்து நான் என்ன பிரச்சனையோ எனக்கு முன்னாடி போய் தீர்க்கறதுல வல்லவர். இறைவனை வந்து எப்படி வழி பண்ணணும்னா காப்பாற்றுவானா மாட்டானான்லாம் இருக்கக்கூடாது, சரணாகதி அடைஞ்சிடணும், அவ்வளோதான். நீ தான் அப்படின்னு போய் நின்ட்டீங்கன்னா இறைவன் காப்பாற்றிடுவான். நீங்கள் அங்கே போய் இதில் போய் ஆப்ளிகேஷன் வச்சுக்கிட்டு அரை மனதோட ஏதோ வந்தோம் போனோம் நம்ம வந்து பண்ணி தான் பார்க்கலாமே அப்படியெல்லாம் வழிபட்டீங்கன்னா எந்த இறைவனும் உங்களுக்கு நன்மை செய்ய போவது இல்லை. வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து இந்த படிக்காசு கட்டி உங்களுடைய விண்ணப்பத்தை செலுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க கோயிலுக்குள்ளே போய் இன்னும் சாமி தரிசனம் பண்ணி கோயிலை சுற்றி வந்து முனியப்பன் நாங்கள் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம கொளஞ்சியப்பர் கோயில் வந்திருக்கோம். சுயம்பு முருகன். நான் வந்து முதன் முதலாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலில் நிறைய ஆச்சரியங்கள் நம்ம பார்த்தோம். கோயிலுக்கு வெளியிலேயே முனீஸ்வரன் இருந்தார். பக்கத்தில் ஒரு முனீஸ்வரன் கோயில், அங்கே நிறைய சீட்லாம் எழுதி கட்டியிருந்தாங்க. உள்ளே வந்தால் சுயம்பு முருகன் இருக்கிறார். ஸோ சுயம்பு முருகன் இதெல்லாம் இன்னைக்கு பார்த்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இங்கே வந்து முருகன் எப்படி, முருகனுடைய வரலாறு என்ன, சுவாமிங்க என்ன அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சிவாச்சாரியார் மணிகண்ட குருக்கள் நம்மளோடு இருக்கார். அவர் வந்து நம்மகிட்ட சொல்லுவார். வணக்கம் சுவாமி.
விருதாச்சலம் பக்கத்துல மணவாளநல்லூர் கிராமம். இந்த கிராமத்துல முருகன் சுயம்பு முருகனாக அரூபமான சுவாமி அருவுருவமாக கொளஞ்சி மரம் அப்படின்ற மரத்துக்கு கீழே உருவானதுனால சுவாமிக்கு பேர் கொளஞ்சியப்பர் நாமகரணம் சுட்டி பால முருகனா அபகரணம் பண்ணி ஷட்கோண யந்திர பூஜை, பிரார்த்தன ஸ்தல அனுகிரக கஷேத்திரம், பாம்பாட்டி சித்தருடைய குரு அகப்பை சித்தர் உள்ளடக்கம். அதனால இது குருவுக்கு பரிகார ஸ்தலமாகவும் அங்காரகனுக்கு பரிகார ஸ்தலமாகவும் பிரார்த்தன ஸ்தலமாகவும் இருக்கு. இங்கே முருகன், சிவன், அம்பாள், பெருமாள் எல்லாமே சுயம்பு முருகன், சுயம்பு உருவம் இருக்கு. ஆனா முருகனுக்கு எங்கேயுமே சுயம்பு கிடையாது. இங்க நம்ம மணவாளநல்லூர் விருதாச்சலம் கொளஞ்சியப்பர் கோயிலில் தான் முருகன் சுயம்பு முருகனா இருக்கார். கொளஞ்சி மரம் அப்படின்ற மரத்துக்கு கீழே உருவானதுனால இதுக்கு ஒரு சுவாமிக்கு பேர் கொளஞ்சியப்பர் நாமகரணம். சுந்தரமூர்த்தி நாயனார் ஒவ்வொரு கஷேத்திரமா பாடிட்டு வரும்போது விருதாச்சலத்துக்கு பாடாம போயிடுவார். ஏன்னு கேட்கும்போது விருதகிரீஸ்வரர்னா வயசானவர், கிழவர், யவனமா இல்லை, அழகா இல்லை, பொன்பொருள் இல்லை, கீர்த்தி இல்லை அப்படின்னு சொல்லி சுவாமி பாடாம போயிடுவார். அப்ப சுவாமி வருத்தப்பட்டு முருகர்கிட்ட விண்ணப்பம் செய்ததாகவும், முருகர் வந்து 4 மூலையிலையும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குல வெண்ணுமலையப்பர், வேடப்பர், கரும்பாயிரப்பர், குளஞ்சியப்பர்னு சொல்லி இங்கே தடுத்தாட்கொண்டதாகவும் ஐதீகம். அப்புறம் அவரை போய் திரும்ப அங்கே பதிகம் பாடி இப்போ கேட்கும்போது இந்த மாதிரி நிர்கதியாக அப்படிட்டீங்களே, நான் இந்த பொன்பொருளாக என்ன பண்ணுறது அப்படின்னு மணிமுத்தா நதியில் போட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் படிகாசு விநாயகர்கிட்ட போய் எடுத்துட்டதா ஐதீகம். அப்போ சுவாமியே வருத்தப்பட்டு விண்ணப்பம் செய்து தன்னுடைய குறைய நிவர்த்தி செஞ்சுக்கிட்டதுனால இங்கே விண்ணப்பம் எழுதுறது விசேஷம் இருக்குது. இந்த கோயிலில் எங்கேயுமே தமிழ்நாட்டில் இங்கே விசேஷமான ஒரு விஷயம் இது இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு என்ன விதமான கோரிக்கை இருந்தாலும், என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன விதமான காரிய தடங்கள் இருந்தாலும் நாம் எழுத்து மூலமாக இங்கே சுவாமிகிட்ட விண்ணப்பம் செஞ்சோம்னா 90 நாட்களில் நம்ம காரியங்கள் நிறைவேற்றி வைக்கிறதா ஐதீகம். இங்கே காவல் தெய்வமாக முனியப்பர் இருக்காரு. நம்மளுடைய விண்ணப்பத்தை வந்து சுவாமிக்கு எழுதி இந்த மாதிரி அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருவடிகளுக்குன்னு சொல்லி நம்முடைய கோரிக்கையை எழுதி அதை கொண்டு போய் முனியப்பர் சன்னதியில் போய் கட்டணும். அந்த முனியப்பர் வந்து அந்த நம்மளுடைய அட்ரஸை பார்த்து படித்து பார்த்து நம்மளுடைய கிரகத்துக்கே ஒரு குதிரையில ஏறி அங்கே வந்திருந்து அந்த நம்முடைய காரியத்தை கண்டுணர்ந்து அதை சுவாமிகிட்ட தெரிவித்து அதை நிறைவேற்றி வைக்கிறதா ஐதீகம். அப்போ அந்த அங்கே அவரிடம் போயிட்டு வரதுக்கு சார்ஜஸாக இங்கே வந்து படிப்பணம் அப்படின்னு ஒரு விசேஷம் இங்கே இருக்கு.
ஓ, போனோம்.
படிப்பணம் அப்படின்னு என்னன்னா நம்மளுடைய கிரகத்துக்கும் இந்த கோவிலுக்கும் எத்தனை கிலோமீட்டரோ அத்தனை கிலோமீட்டர். அந்த காலத்தில் வந்து மைல் கணக்கு அந்த கணக்கு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் கிலோமீட்டர் கணக்குன்றது கிலோமீட்டருக்கு 50 காசுன்னு பேர்.
ம்.
இப்போ நம்ம அந்த இதை கோரிக்கை எழுதி இந்த மாதிரி நம்ம மெட்ராஸ்லேருந்து வரோம், சென்னையிலேருந்து நம்ம 250 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி 120 ரூபா 125 ரூபா நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த இது போட்டு கொடுத்துருவாங்க. அங்கே போய் முனியப்பரை கட்டிடணும். கட்டினா உடனே ஐதீகம் என்னன்னா, முனியப்பர் குதிரையில ஏறி நம்ம கிரகத்துக்கே வந்திருந்து நம்முடைய கோரிக்கையெல்லாம் கண்ணுணர்ந்து இது உண்மை, இது பொய்யே, இவாதான் எதிரி, இவாதான் பிரச்சனை, இதுக்கு வரைக்கும் இந்த காரியம் நடக்கணும், இந்த திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வரணும், இல்லை பிரச்சனையா இருக்கு, இது மாதிரி என்னென்னன்றதை அவர் சுவாமிகிட்ட தெரிவித்து 3 நிமிஷம் 3 நாள் 3 வாரம் 3 மாசத்துக்குள்ள அந்த காரியம் நிறைவேற்றி வைக்கிறது ஐதீகம். இங்கே லட்சக்கணக்கான பேர் வந்து கோரிக்கையெல்லாம் வச்சு எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடந்திருக்கு.
அடேங்கப்பா.
எல்லாரும் இந்த அதனால இந்த கோவிலுக்கு வந்து இப்போ சேவார்த்திகள் எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு இந்த நம்முடைய முருகனுடைய அருளை பெற்றுட்டு இருக்காங்க. இங்கே வந்து முருகனுக்குரிய அத்தனை விசேஷங்களும் இருக்கு.
ம்.
வாராந்திரத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும், மாதத்தில் வந்து சஷ்டி அன்னைக்கு ரொம்ப, நாளைக்கு சஷ்டி, பிறகு சஷ்டி, அந்த மாதிரி சஷ்டி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். மாசாந்திர கிருத்திகை அன்னைக்கு ரொம்ப பயங்கர கூட்டமாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். சுவாமிக்கு வந்து 16 விதமான அபிஷேகங்களும் சந்திரகாப்பு அலங்காரம், சுவாமி புறப்பாடு நடைபெறும்.
ம்.
வருஷத்துல வந்து பங்குனி உத்திரம் 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கும்.
ஓ,
ரொம்ப 2 லட்சம் பேருக்கு மேலே வருவாங்க அன்னைக்கு.
அடேங்கப்பா.
பால் குடம் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து சுவாமி வந்து 2 நாள் ஃபுல்லாக அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் பால் ஊற்றி அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருப்பாங்க, அப்படி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, வர்றவங்க அப்படியே அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா.
பால் குடத்தை எடுத்துன்னு வருவாங்க, ஊற்றுவாங்க, போயிட்டே இருப்பாங்க, வருவாங்க, ஊற்றுவாங்க, போயிட்டு. அந்த மாதிரி ரொம்ப பிரசித்தமான கோவில். இங்கே வந்து என்னன்னா, இந்த கோவிலில் வேண்டிட்டு இங்கே குழந்தை பிறந்ததுன்னா இங்கே முருகர் பேர் வைப்பாங்க.
ம்.
இந்த கோவிலில் வந்து இது பண்ணிட்டா இங்கே கல்யாணம் நடத்துவாங்க. இந்த மாதிரி என்ன விதமான அவங்க வீட்டில் நடக்கிற முதல் விசேஷங்களை இந்த கோயில் நடத்துறதா அதிகம்.
அருமை.
அதனால இங்கே குழந்தைங்களுக்கு பேர் கொளஞ்சிநாதன், கொளஞ்சியப்பர், கொளஞ்சியம்மாள், கொளஞ்சி அப்படின்னு, கொளஞ்சி கிருஷ்ணன் அப்படின்ட்டு வெறும் கொளஞ்சி கொளஞ்சின்னு பேர் இந்த மாவட்டம் நிறைய இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி ரொம்ப விசேஷமான கோவில். சுவாமி வந்து எங்கேயும் முருகன் சுயம்பான மூர்த்தி கிடையாது, இங்கே மட்டும்தான் சுவாமி சுயம்பா இருக்காரு. அதே மாதிரி இல்லாமல் குரு பரிகார ஸ்தலமாகவும் அங்காரங்க பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. குருதோஷங்கள் எந்த விதமான குருதோஷங்கள் இருந்தாலும் அங்காரக தோஷம் இருந்தாலும் சுவாமிகிட்ட இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணி உடனே காரியம் ஜெயமாகிறதா ஐதீகம். பிரார்த்தனை ஸ்தலம் முருகன், சுயம்பு முருகன், பாலமுருகன், கொளஞ்சியப்பர் நாமம் அருவுருவமாக இருக்கார்.
நம்ம எத்தனையோ முருகன் கோயில் போய் பார்த்துருக்குறோம். நவபாசன சிலை, தசபாசன சிலை இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கோயிலுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, முருகனும் முனியப்பனும் ஒன்றா இருக்கிறது அப்படிங்கிறதே எங்கள் பெரிய ஆச்சரியம். ஏன்னா முனியப்பன் எப்படி வேலை செய்வார்னு எனக்கு தெரியும். நான் வந்து இது ஏற்கனவே நம்ம வீடியோலாம் பேசியிருக்கோம். என்னோட நண்பர் முனியப்பனை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கேன். முனியப்பன்ட்ட வச்ச கோரிக்கை இது வரைக்கும் அது வீணாக போனதே கிடையவே கிடையாது. நீங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு முனியப்பன் வந்து நீங்கள் முனியப்பனை வந்து ஃப்ரெண்டாக்கிக்கணும், நண்பனாக்கிக்கணும். அவர் உங்களுக்கு என்ன வேணால் செய்வார் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் நான் உணர்ந்த பல விஷயங்கள். இங்கே வரும்பொழுது என்ன மரத்தடியில் இவ்வளோ பெரிய சிலை, என்ன முருகன் கோயிலில் முனியப்பனா அப்படின்னு ஆச்சரியப்பட்டது இந்த கோயிலில் தான். சுயம்பு முருகன் நீங்கள் வந்து வேற எங்கேயுமே இப்படி அமைப்பு பார்க்க முடியாது. எவ்வளவோ சிலைகள், எவ்வளவோ கோயில்கள் நம்ம பார்க்குறோம். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது வர வேண்டிய கோவில் இது. நம்ம வந்து எத்தனையோ கோயில்களுக்கு பயணிக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது வரணும். உங்களுடைய மண் தோஷமாக இருக்கட்டும், செவ்வாய் ரீதியாக, செவ்வாய் வந்து மண், செவ்வாய் வந்து உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், செவ்வாய் உடன் பிறந்த சகோதரம், செவ்வாய் மனம், இதெல்லாம் ஆங்காரனுக்கு பொருந்தும். ஸோ இந்த செவ்வாய் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை guru குழந்தை திருமணம் அல்லது குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை அல்லது திருமணம் சார்ந்த பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் guru அமைப்பு நிவர்த்தி செய்யும். இந்த கோயிலுக்கு வந்தது நம் வாழ்க்கையின் வரமே. நம்ம அன்பர்கள் எல்லாரும் படைசூழ இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நம்மளை ரொம்ப நல்லா அருமையாக கவனிச்சிக்கிட்டாங்க. நீங்களும் இங்கே வாங்க. விருதாச்சலம் பக்கத்துலேயே அந்த கோயில் இருக்குது. இதில் வந்து கீழே வீடியோவில் நம்பர் கொடுத்துட்றோம், சாமியோட நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அர்ச்சனைக்கு, அபிஷேகத்துக்கு, சகஸ்ரநாமத்துக்கு என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துருவாங்க. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், அது என்ன மாற்றம் கொடுக்குதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.